Hi children, good morning.
Hi miss, good morning.
What is area? பரப்பளவுனா என்ன?
மிஸ், பரப்பளவுனா ஒரு பொருள் இடத்தை அடைத்துக் கொள்ளும் அளவு பரப்பளவு.
ஒரு பொருள் இடத்தை அடைத்துக் கொள்ளும் அளவு பரப்பளவு. ஒரு பொருளா இருக்கட்டும் இல்ல ஒரு வடிவம் ஆகட்டும், சரியா? இப்போ வந்து புக்கை நாங்க இங்க போர்டில் வச்சிட்டோம். இது எவ்வளோ இடத்த அடைச்சிருக்கு அப்படிங்கிறத நாங்க வரைஞ்சிட்டோம். எடுத்துருங்க. இப்போ இவ்வளோ ஸ்பேஸ் அடைச்சிருக்கு இல்லையா?
Yes miss.
The space occupied by an object is called area. சரியா?
Yes miss.
ஒரு பொருள் இடத்தை அடைத்துக் கொள்ளும் அளவு பரப்பளவு. இப்ப உள்ள இந்த ஏரியா இதுதான் வந்து பரப்பளவு. இதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இதுதான் அந்த பொருளோட பரப்பளவு.
பரப்பளவு.
சரி, சுற்றளவுனா என்ன?
மிஸ், இது சுற்றி இருக்கிற அளவு கூட்டி பண்ணி மிஸ், அத்தை மிஸ் சுற்றளவு.
Very good. சொன்னாங்க. ஒரு பொருளாகட்டும் இல்ல ஒரு வடிவமாகட்டும் க்ளோஸா இருக்கணும் அந்த வடிவம், சரியா? அந்த வடிவத்தோட சுற்றி இருக்கிற நீளங்களோட கூடுதல், சுற்றி இருக்கிற
நீளங்களோட கூடுதல்.
sum of length of all sides, sum of length of
All sides.
இதுதான் வந்து பெரிமீட்டர். ஓகே, சுத்தி இருக்கிற அளவை ஈஸியா கூட்டி போட்டுறணும், அதுதான் சுற்றளவு.
Yes miss.
ஏரியா அப்படின்னா ஒரு பொருள் இடத்தை எவ்வளவு அடைச்சிருக்கோ அந்த அளவை கண்டுபிடிச்சோம், அதுதான் ஏரியா. ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் புரியுதா?
Yes miss.
இப்போ நம்ம ஏரியா ஆஃப் the square நேற்று கத்துக்கிட்டோம்.
Yes.
நான் வந்து ஒரு சைடு கொடுத்துருக்கேன். Area of the square side into side. Side வந்து 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கேன்.
Yes miss.
இது யார் போடுறீங்க?
Miss, நான் போறேன்.
வாங்க. சைடு எத்தனை centimetre children?
6 centimeter.
Okay, formula sir சொல்லுங்க.
Side into side.
அப்ப சைடு 6 சென்டிமீட்டர்னா 6 centimetre into
6 centimeter.
6 6 are
36.
36 centimetre. ஏரியாவுக்கு மட்டும் ஒண்ணு புதுசா போடுவோம், அது என்னது?
மேல 2 பண்ணு.
<laughs> அதுக்கு பேர் என்ன?
Into
Square.
square.
Centimetre square.
Centimeter square.
ஏன் ஸ்கொயர் போடுறோம்னா பரப்பளவு எப்பவுமே சதுர அலகுகளால குறிப்போம். பரப்பளவு எப்பவுமே
சதுர அலகுகளாக குறைப்போம்.
இப்ப ஒரு நிலம் வாங்கினா கூட அதோட பரப்பு எவ்வளவு அப்படின்னா இத்தனை சதுர அடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Yes miss.
உங்க வீடு எத்தனை சதுர அடி அப்படின்னா ஒரு 800 சதுர அடி, 1000 சதுர அடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பரப்பு மட்டும் ஸ்கொயர்ல சொல்லணும். சுற்றளவுக்கு நீங்க இந்த ஸ்கொயர் போடக்கூடாது, குட்டியா ஒரு 2 போடணும். மீட்டர், சென்டிமீட்டர், கிலோமீட்டர்ல தான் இருக்கும். ஓகேவா?
Yes miss.
அடுத்தது ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள் பார்க்கலாமா?
Yes miss.
Children, area of rectangle Dhanyasri போடுங்க, சம் போடுங்க. எல் வந்து எத்தனை மீட்டர் கொடுத்துருக்கேன்?
Miss, 10 meter.
B?
3 meter.
Okay. Formula என்ன சொல்லுங்க?
Rectangle.
L into Okay.
B.
எல்லுக்கு 10 metre போடுங்க, பெருக்கல் பிக்கு 3 மீட்டர், ரெண்டையும் பெருக்கி போடுங்க. 10 threes
Miss, 10 miss, 10 30ங்க miss.
10 threes are 30.
30.
30 போட்டு அப்படியே விட்டுடலாமா?
மிஸ், ஸ்கொயர் போடணும் மிஸ்.
என்ன பண்ணும்? ஏரியா அப்படின்னாவே என்ன பண்ணும்?
ஸ்கொயர் போடணும்.
அங்க மீட்டர் கொடுத்துருக்காங்களா சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துட்டு அதை எழுதி மேலே ஸ்கொயர் போடணும். அப்பதான் ஃபுல் மார்க் கிடைக்கும். okay, ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்கா?
Yes miss. No miss.
நேத்தே 10 10 சம் போட்டீங்க.
Yes miss.
Okay.